இன்றைக்கு பொதுவாக இது காலநிலையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மாற்றம், பருவநிலையில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மாற்றம் என்று சொன்னாலும் ஜனங்கள் இதை பொய் என்று நினைக்கிறார்கள். இல்லை அப்படின்னா வைரஸினாலே கொள்ளை நோய்கள் வருகிறது என்று சொன்னால் இதை பொய் என்று நினைக்கிறார்கள். ஏதோ வருகிற நேரங்களிலே அதை குறித்து பயப்படுகிறார்கள், அதாவது கலங்குகிறார்கள், திகைக்கிறார்கள். அதற்கு முன் செல்லும் போது அதை குறித்து அவர்கள் சிந்திப்பதே கிடையாது. அதை குறித்து அவர்கள் ஒரு விழிப்புணர்வு இல்லாதபடி காணப்படுகிறார்கள்.
People nowadays, they don't know what is the effect of all these destruction. If we give a warning, they don't realize, they don't understand, and they don't give ears to that. If the scientists say there is the due to the climatic change such destruction is taking place, they are telling it to be a lie. And if there is a virus spread throughout the world and that is why Corona has come, they say that is a lie. Until and unless there is great destruction and loss of life, people do not realize about all these destruction.
July 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சவுத் கொரியாவிலே அதாவது மெகா ஒரு பிரளயம் மழையினாலே ஏற்பட்டிருக்கிறது.
And in the year 2025, July 22nd, in South Korea, there is a great mega, that is deluge in that country.
எப்படி சென்னையில் வெள்ளம் இருக்குமோ அதே போல வெளுத்து வாங்குகிறது தென்கொரிய தேசத்திலே.
And you know how in the city in Chennai, that is Tamil Nadu, when there is rainfall, how the places will be flooded. The same way in South Korea, the rainfall is smashing the whole country.
நீர்நிலை தேக்கத்திற்கும் குடியிருப்பு பகுதிக்கும் எந்த ஒரு வித்தியாசம் தெரியாதபடிக்கு எல்லாம் நிரம்பி காணப்படுகிறது.
We cannot find the difference between the water sources or the residential areas because all the residential areas are fully flooded with water.
மலைகளில் உள்ள சாலைகள் உடைந்து மிகவும் அபாயகரமான நிலையில் காணப்படுகிறது. போக்குவரத்துகள் ஸ்தம்பிக்கப்பட்டு காணப்படுகிறது.
The roads which have been constructed on the mountainous areas are fully broken and they are damaged, and due to this, the transportation is being affected.
வாகனங்கள்லாம் அப்பளத்தை போல சப்பி நொறுங்கி காணப்படுகிறது.
The vehicles are all smashed like puppets and it has been destroyed completely.
மக்களை எல்லாம் வெளியேற்றி கொண்டிருக்கிறார்கள்.
People are evacuated from their homes.
20க்கு மேற்பட்டோர் உயிர் சேதம் அடைந்திருக்கிறார்கள். 30க்கு மேற்பட்டோர் மாயம் என்று சொல்லப்படுகிறது.
Nearly 20 people have lost their lives and 30 people are seen to be missing.
13,000க்கு மேலான மக்கள் வீடுகள் இல்லாமல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
Nearly 30,000 people, they have lost their homes and they have been sheltered in the camps.
கிட்டத்தட்ட 14 மிகப்பெரிய நகரமும் மாகாணமும் தென்கொரிய தேசத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறது.
Nearly 14 cities and great provinces have been affected in South Korea.
இந்த மழை நிமித்தமாக இவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை தென்கொரிய தேசம் சந்தித்திருக்கிறது.
Due to this rainfall, the South Korean country has seen such destruction.
இதன் நிமித்த நிலச்சரிவுகள்,
There are so many landslides due to this.
ஜனங்கள் உடைமைகளை இழந்து கண்ணீரோடு காணப்படுகிறார்கள்.
People have lost their belongings, are filled with tears.
மரணங்கள், உடைமைகளை இழந்திருக்கிறார்கள்.
There is loss of lives and people have lost all their things.
சிறுக சிறுக சேர்த்ததெல்லாம் ஒரே நாள் மழையிலே எல்லாம் அப்படியே ஒன்றுமில்லாமல் போயிருக்கிறது.
What they have saved, little by little, everything has been washed out in the water.
ஏறக்குறைய 120 வருடங்களில் இல்லாத அளவுக்கு பெய்து கொண்டிருக்கிற மழையானது நாட்டையே முற்றிலும் சீரழித்து சின்னபின்னமாக்கி இருக்கிறது.
Nearly 120 years haven't witnessed such type of rainfall, and this has destroyed the whole country.
அது மாத்திரமல்ல தேவ பிள்ளையே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 28:23 இப்படியாய் சொல்லுகிறது,
Not only that, children of God, Isaiah chapter 28 verse 23 says,
செவி கொடுத்து என் சத்தத்தை கேளுங்கள்,
give ears and listen to me.
நான் சொல்வதை கவனித்து கேளுங்கள்.
Give ears and listen carefully.
தேவ பிள்ளையே, Noah 100 ஆண்டுகள் வரக்கூடிய ஜல பிரளயத்தை குறித்து அவர் ஜனங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்து கொண்டே இருந்தார்.
Children of God, Noah was preaching about the flood nearly 100 years to the people.
ஜனங்கள் உணர்வில்லாதபடி காணப்பட்டார்கள்.
People have no realization.
ஜனங்கள் அதை குறித்து சற்று சிந்திக்காதபடி காணப்பட்டார்கள்.
People had a deluded heart and did not even try to understand about that.
அவர்கள் உலக மேன்மையை, உலக லௌகிகத்திலே, உலகத்திலே எப்படி சுகபோகமாய் வாழலாம் என்பதை குறித்து அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருந்தார்கள். தேவ எச்சரிப்பை அவர்கள் ஒரு அற்பமாய் எண்ணினார்கள்.
They were not worried about the warning from God, but they were considering only about the worldly pleasures and how to live sophisticated life in this world.
வாதை புரண்டு வரும்போது அதன் கீழே நாம் மிதிக்கப்படுவோம்.
When the plagues come, we will be trampled under it.
அதன் நிமித்த வரக்கூடிய செய்திகள், இரவும் பகலும் வரக்கூடிய அந்த செய்திகளை கேட்கும் போது நமக்கு மிகுந்த துக்கம் உண்டாகும்.
We will mourn and that will melt our heart when we hear about all these news.
தேவன் தம்முடைய அபூர்வமான கிரிகையை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்.
Lord has started doing his thing
அதன் நிமித்தமாக ஒரு தேசத்திற்கு மாத்திரமல்ல, முழு உலகத்திலும் மழைக்கு மழை, பனிக்கு பனி, அதாவது வெப்பத்திற்கு வெப்பம், குளிருக்கு குளிர், சுனாமி, பூமி அதிர்ச்சி, காட்டு தீ, இன்னும் பல பகுதியில் காற்று மாசுபடுதல், பொருளாதார வீழ்ச்சிகள், மரணங்கள், இப்படிப்பட்ட பல தீமைகளை அவர் அபூர்வமான காரியங்களை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்.
God has started doing his works, and due to this, there is rainfall for rainfall, cold for cold, snowfall for snowfall, heat for heat, wildfire, air pollution, economic crisis, and loss of life.